சென்னை புறநகர் காவல் அடையார் மாவட்டம் சார்பில் பொதுமக்கள் குறை தீர்ப்பு முகாம் நடைபெற்றது. இதில் 50க்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டது. சென்னை புறநகர் காவல் அடையார் மாவட்டம் சார்பில் பொதுமக்கள் குறை தீர்ப்பு முகாம் அடையார் துணை ஆணையர் மகேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. அடையார் துணை ஆணையர் அலுவலகத்தில் காலை 9 மணி முதல் மதியம் 2 மணி வரை நடைபெற்ற இந்நிகழ்வில் நீலாங்கரை உதவி ஆணையர் சுதர்ஷன் கலந்து கொண்டார். இதில் அடையார் காவல் மாவட்டத்தில் உள்ள நீலாங்கரை, கிண்டி, தரமணி, சைதாப்பேட்டை, அடையார் சரகத்தில் இருந்து 50க்கும் மேற்பட்ட புகார்கள் வந்தது. இதில் 20 புகார்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டு பொதுமக்களின் குறை தீர்ப்பு முகாமில் தீர்த்து வைக்கப்பட்டது. மீதமுள்ள 20க்கும் மேற்பட்ட புகார்களை உடனடியாக விசாரித்து முடிக்க துணை ஆணையர் சம்பந்தப்பட்ட காவல்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளார். விரைவில் அம்மனுக்களுக்கு தீர்வு காணப்படும் என தெரிவித்தார். தீர்வு காணப்பட்ட புகார்தாரர்கள் காவல்துறையினருக்கு நன்றி தெரிவித்தனர்.
எப்பெல்லாம் சைட்டுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை?
ஜெயக்குமார்.
உங்க பேர்ல வாங்கிட்டு சிஎஸ்ஆர் மட்டும் வாங்கினா போதும்.
எஸ்.
ஜஸ்டின், அது என்ட்ரி போடுங்க இங்க. வீடு வீடு
எவ்வளோ
இப்ப செட்டு போட்டுக்கலாமா?
சார், சவுத் ஈஸ்ட்ல போட்டுக்கிட்டோம் சார்.
சவுத் ஈஸ்ட்ல செட்டு போட்டுக்கலாம்.
போட்டுக்கிட்டோம் சார்.
சவுத் ஈஸ்ட்ல பின்னாடி கிடையாது. மேல இருக்க நாலு பேருக்கும் சவுத் ஈஸ்ட்ல கொடுக்குறாங்க. இவங்க நார்த் ஈஸ்ட்ல பார்க்கிங் பண்ணிருக்காங்க. மரம் இருக்கிறதுனால மரத்துல வந்து.